Aaha Kalyanam சீரியலில் இங்கே அனாமிகாவோட அப்பா வந்து பார்த்திங்கன்னா நம்ம மகாவும் ஐஸ்வர்யாவுமே வந்து பார்த்திங்கன்னா ஆரத்தி எடுக்கட்டும், அப்படி எடுக்கலைன்னா நான் இங்கே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் வேறு வழி இல்லாமல் அனாமிகா வந்து சம்மதிச்சிடுறாங்க. ஃபைனலாக மகாவும் நம்ம ஐஸ்வர்யாவும் தான் ஆரத்தியே எடுக்கிறாங்க. எப்பயுமே 3 பேர் தான் எடுப்பாங்க. ஆனால் இதில் என்னடானா 2 பேர் மட்டும் தான் எடுக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. ஸோ ஃபைனலாக உள்ளார வீட்டுக்குள்ளாரையும் போயிட்டாங்க. இதுக்கப்புறம் தானே பிரச்சனையே காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ maha வந்து நடந்ததெல்லாம் நினச்சி ரொம்பவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நம்ம மகாவுக்கு போயிட்டு நம்ம suriya தாங்க ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம விஜயும் அனாமிகாவும் தன்னோட ரூமில் கல்யாணத்துக்கு வந்த கிஃப்டெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ நம்ம maha வந்து ஒரு டிராயிங் வரைஞ்சி கொடுத்தாங்க இல்லையா, வாட்ச் மாதிரி. ஸோ அது ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. இது வந்து எப்பயுமே நம்ம ரூம்லேயே இருக்கணும், நான் இதை செவுத்துல இப்பயே மாட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து சுற்றியெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து செவுத்துல ஆணியெல்லாம் அடித்து மாட்டலாம் அப்படின்னு சொல்லி அனாமிகா கிட்ட அந்த இதை எடுத்துக்கொடு அப்படின்னு கேட்கும் பொழுது அனாமிகா வேணும்னே பிளான் பண்ணி அதை எடுத்து கொடுக்குற மாதிரி கொடுத்து கீழே போட்டு உடைச்சிட்றாங்க. ஸோ இப்போலேருந்தே தெரியுது இந்த சீரியலோட மெயின் வில்லியை அனாமிகாவும் மாற போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் நம்ம maha மேலே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறைய பேர் கோவத்தில் இருக்கிறாங்க. அனாமிகா, விஜயோட அம்மா. ஸோ இந்த மாதிரி மகாவோட வில்லிங்க லிஸ்ட்டு அதிகமாகிக்கிட்டே போகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இனி என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு.